வரலக்ஷ்மி விரதம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் அருமையான நாள் இது. செல்வம், சௌபாக்கியம், குடும்ப நலன் எல்லாம் தரக்கூடிய மகாலட்சுமியின் அருள் இந்நாளில் கிடைக்குது. இந்த வருடம் வரலட்சுமி விரதம் எப்போது வருகிறது, எப்படி செய்யணும், என்ன நம்பிக்கைகள் இருக்கு, இதுல பிழை ஏற்படாம எப்படி பூஜை செய்வது எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல தேதியும் முகூர்த்த நேரமும் பார்த்துக்கலாம். தேதின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 8 வெள்ளிக்கிழமை அன்று வருது. தமிழ் மாதம் ஆடி 23. அது மட்டும் இல்லை, 2 நாட்கள் சிறப்பான நாட்களும் சேர்ந்து வருது. பௌர்ணமியும் திருவோணமும் சேர்ந்து வருதுங்க. இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்து மகாலட்சுமி அம்மனை வீட்டிலேயே அழைத்து வழிபடுவார்கள். பூஜை செய்ய சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 9 மணி காலையிலிருந்து 10:30 மணி வரை இருக்குதுங்க. பஞ்சாங்கத்தின்படி முகூர்த்த நேரம் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளவுதான். பூஜைக்கான தயாரிப்புகள், பூஜைக்கான தேவையான பொருட்கள்: லக்ஷ்மி அம்மன் முகம் அல்லது படம், கலசம், தேங்காய், மஞ்சள், குங்குமம், சாமை பொருட்கள், வெல்லம், பாயாசம், முறுக்கு, அல்வா, விளக்கு, தீபம், பூ, பழங்கள், பனங்கற்கண்டு, தோரணம், வஸ்திரம், ஸ்லோகம், புத்தகம். முதலில் வீடை சுத்தம் செய்யணும். பூஜை அறையும் சுத்தம் செய்யணுங்க. பூஜை அறையிலோ அல்லது நடு ஹாலில் ஒரு பலகை வைத்து அதன் மேல் ஒழுங்காக கலசத்தை வைக்கணும். கலசத்தினுள் சுத்தமான தண்ணி, கொஞ்சம் பச்சை கற்பூரம், வெற்றிலை, துள்ளு வைக்கும் பொருட்கள் போடலாங்க. பூஜை செய்வது எப்படி? முதலில் விநாயகர் பூஜை செய்து விடுங்கள். பிறகு கலசத்தை அம்மனாக பாவித்து அதன் மேல் தேங்காவுடன் மஞ்சளால் கட்டி லக்ஷ்மி அம்மன் முகத்தை வைத்து அலங்கரிக்கவும். பூஜையின் போது லக்ஷ்மி அஷ்டோத்திரம், சஹஸ்ரநாமம் விரும்பினால் நீங்க லக்ஷ்மி அஷ்டக ஸ்தோத்திரம் போன்றவை பாராயணம் செய்யலாம். நெய்வேத்தியம் சமர்ப்பித்து தீபம் காட்டி விரதத்தை மனமாற நிறைவு செய்யலாம். நம்பிக்கைகளும் நன்மைகளும். வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பது மூலமாக குடும்ப நலன், கணவன் பிள்ளைகளுக்கு சுபம், வீட்டில் செல்வம் அதிகரிக்கும், மன அமைதி, நல்லதா நடக்கும் அனைத்துமே. திருமணம் ஆகாத பெண்கள் விரதம் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் என்பது நம்பிக்கை. பெண்கள் ஒருவருக்கொருவர் தாம்பூலம், வெற்றிலை, குங்குமம், மஞ்சள் கொடுத்து ஆசீர்வாதம் பெறுவது வழக்கம். இந்த வரலட்சுமி விரதம் மகாலட்சுமியின் கருணையை நம் வீட்டில் நிலைத்திருக்க வைக்கும் ஒரு சுப நாளாகும். எளிமையான முறையில் மனமாற பூஜை செய்தால் அவர் அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த ஆண்டு வரலட்சுமி விரதத்தை வீட்டில் நடத்த போறீங்களா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. நன்றி.